ஆகிய நாம் இப்போது இன்றைக்கு வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையம் கூடாது என்கின்ற ஒரு ஒற்றை காரணத்தை வலியுறுத்தி இன்றைக்கு நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். நமக்கு முன்னதாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அதனுடைய முன்னோடிகள், அதனுடைய பொறுப்பாளர்கள், கட்சியினுடைய செயல் வீரர்கள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கானோர் திரண்டு இந்த வீதியிலே இன்றைக்கு ஒரு பெரும் திரளான ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முதன்மையான நோக்கம் வடலூர் பெருவெளிக்குள் சர்வதேச மையம் வருவதை முதன்மையாக அதை எதிர்த்து அவர்கள் இன்றைக்கு குரல் எழுப்பியிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிட்ட முதன் முதலான அறிக்கையில் மிக விரிவாகவும் மிக ஆழமாகவும் சன்மார்க்க சங்கத்தவர்கள் இருந்து வரைந்தெடுத்தால் அந்த அறிக்கை எப்படி மிக அற்புதமான ஒரு வரைவு அறிக்கையாக இருக்குமோ அதைவிட சிறப்பான ஒரு அறிக்கையை கடந்த மாதம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர், தமிழ் குடி தாங்கி தமிழ்நாட்டினுடைய மூத்த அரசியல் தலைவர் அவர் இன்றைக்கு ஒரு சிறப்பான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்ட அடுத்த ஒரு மாதம் கழித்து இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் தான் தோன்றித்தனமாக இன்றைக்கு இங்கே அடிக்கல் நாட்டு விழாவை காணொலி காட்சியின் மூலமாக நடத்த இருக்கின்றார். சன்மார்க்க சங்கத்தவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்களோடு சேர்ந்து நாங்கள் இதை வன்மையாக எதிர்க்கிறோம். ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள் தொடக்கத்திலே இருந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். கடந்த 1.5 ஆண்டு காலமாக நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறோம். சர்வதேச மையம் வேண்டாம் என்கின்ற கருத்தை நாங்கள் யாரும் சொல்லவில்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய தார்மீகமான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். சர்வதேச மையம் வர வேண்டும் என்று ஐயா மருத்துவர் ஐயா அவர்கள் உட்பட பல எதிர்க்கட்சி தலைவர்களும் தொடர்ந்து அதை வரவேற்கிறார்கள், வலியுறுத்துகிறார்கள். அதே நேரத்திலே வள்ளல் பெருமானுடைய விருப்பத்திற்கு மாறாக வடலூர் பெருவெளிக்குள் அது கூடாது என்பது ஒற்றை கருத்தை மட்டுமே தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். அந்த வடலூர் பெருவெளி என்பது அரசாங்கத்தினுடைய சொத்து அல்ல. அது பார்வதிபுரம் மக்களால் வள்ளல் பெருமானாருக்கு தர்மசாலை அமைப்பதற்கும் சத்தியஞான சபையை நிறுவுவதற்கும் இனாமாக கொடுக்கப்பட்ட ஒரு இனாம் சொத்து. அது வடலூரை சேர்ந்த பார்வதிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சாதாரண ஏழை எளிய மக்கள் வள்ளல் பெருமான் மீது கொண்ட பேர் அன்பினுடைய அடையாளம்தான் அந்த நிலக்கொடை என்பது. அந்த நிலத்திலேதான் இன்றைக்கு சத்தியஞான சபையும் ஏழைகளுடைய பசிப்பிணி போக்குகின்ற தர்மசாலையும் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய எஞ்சிய நிலங்களைத்தான் வடலூர் பெருவெளி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். வள்ளலார் காலத்திலேயே அங்கே குளம் வெட்ட தீர்மானித்தார்கள், விவசாயம் செய்வதற்கான நிலத்தை தேர்ந்தெடுத்தார்கள். எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்தியவர் வள்ளல் பெருமானார். அந்த இடம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்காக விடப்பட்ட இடம். இன்றைக்கு எள்ளு போட்டால் எள்ளு கீழே விழாத அளவிற்கு சன்மார்க்க உலகத்தவர்கள், பொதுமக்கள், உலகத்திலே இருக்கின்ற அத்தனை பேரும் ஒன்று கூடுவார்கள். சாதி, மதம், சமயம், கட்சி எல்லாவற்றையும் கடந்து ஒரே குலமாக, ஒரே இனமாக, ஒரே வழிபாடாக ஒற்றை கடவுளை மட்டுமே நினைத்து உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று ஓடுகின்ற ஒரு பெருவெளியாக அது திகழ வேண்டும் என்று வள்ளலார் விரும்பினார். 130 ஆண்டு காலமாக அது அப்படித்தான் திகழ்ந்தது. வள்ளலாருடைய 200வது பிறந்த நாளில் ஒரு தமிழக அரசு நன்றியோடு அதை நினைவு கூறுகின்ற வகையில் ஓராண்டு காலம் சன்மார்க்க பெருவிழாவை நடத்தினார்கள். அதிலே நாங்களும் விருப்பத்தோடு கலந்து கொண்டோம். அதோடு மு.க. தலைவர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு நிறுத்திக் கொண்டிருக்க வேண்டும். சாராய கடையை நடத்துகின்ற தமிழக அரசு சன்மார்க்க சங்கத்தை நடத்துவதற்கு தகுதி இல்லை என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் பட்டவர்த்தனமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே தயவு செய்து சாராய கடை தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகின்ற நேரத்தில் இதே வடலூர் புனித நகரமாக நாங்கள் அறிவிக்க கொண்டிருந்தோம். இந்த இடத்திலும் இன்றைக்கு மதுக்கடை இயங்கிக் கொண்டிருக்கிறது. பஞ்சமகா பாவத்திலே முதல் 5 பாவத்திலே அதிலே மதுக்கடையும் வள்ளல் பெருமான் பாவமாக சொல்கிறார். அந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கின்ற தமிழக அரசு சர்வதேச மையம் என்கிற பெயரில் சன்மார்க்க நிலத்தை ஆக்கிரமிக்க கூடாது, கூடாது, கூடாது என்கின்ற குரலை நாங்கள் தொடர்ந்து ஓங்கி ஒலித்துக் கொண்டிருப்போம். கடைசி தமிழன், கடைசி சன்மார்க்கி உள்ள வரைக்கும் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.